Hi dear friends, welcome back to my channel. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அட்டைப்பூச்சின்னு சொல்லுவாங்க. அது மழை காலத்தில் நிறைய வீட்டை சுற்றி வந்துடுது. இதுக்கு வந்து NaCl போட்டால் வராது, செத்துடும் அப்படின்னு சொன்னாங்கன்ட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். NaClனா வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம குக்கிங் சால்ட்டு தான், பொடி உப்பு தான் வந்து யூஸ் பண்ணேன். இது வந்து ஜஸ்ட் இந்த மாதிரி நம்ம ஃபோர்ட்டிக்கோவில் சுற்றி போட்டு விட்டோம்னா வந்து வராதுன்னு சொன்னாங்க. அது நைட்டு வந்து நான் போட்டிருந்தேன். பாருங்கள், எத்தனை பூச்சி செத்து கிடக்குது காலையில் எழுந்துச்சி பார்க்கும்போது. இதுக்கு முன்னாடியெல்லாம் ஒன்று ஒன்றா அது தரையிலேருந்து எடுத்து வெளியே போடுறதே பெரிய டாஸ்க்காக இருக்கும். இப்போ ஒரு கொஞ்ச நாள் தான் வரும், ஒரு 1 வீக் அந்த மாதிரி வரும், அப்புறம் வராது. ஒவ்வொரு டைமும் இந்த மாதிரி மழை காலத்தில் வரும். நான் எங்கெங்கெல்லாம் உப்பு போட்டுருந்தேனோ அதாவது எங்கெங்கெல்லாம் அது வருமோ அந்த இடத்துல நான் போட்டு விட்டுருந்தேன். எல்லாமே வந்து செத்து கிடக்குது. இது வந்து ரொம்ப டேஞ்சரஸ். நம்ம வீட்டுக்குள்ளெல்லாம் வந்துடும் ஏமாந்தா. சின்ன ஜன்னலில் கேப் இருந்தால் கூட அது வழியாக உள்ளே வந்துடும். இந்த தொல்லை நிறைய பேருக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். நான் 2-3 வருஷமாக இது வந்து தெரியாமல் ஒவ்வொன்றா பிடிச்சி பிடிச்சி தூரமாக போட்டுட்ருப்போம். இப்போ ஒரு நல்ல சொல்யூஷன் கிடச்சிருச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. வெளியில் வந்து நம்ம துணி காய போட்டோம் இருந்தோம்னா அந்த துணியெல்லாம் கூட ஏறிடும். பாருங்கள், இது வந்து நான் உப்பு போட்ட இடத்துக்கு இந்த சைடு இருக்குது. இந்த சைடு வந்துச்சுன்னா அதுவும் இறந்துரும். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. Thanks for வாட்சிங்.